கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் வேதத்தில் நாம் யோசேப்பை குறித்து அஹ், நிறைய முறை தியானித்திருக்கிறோம். இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையில் யோசேப்பினிடத்தில் காணப்பட்ட சில நல்ல சுபாவங்கள், நல்ல குணங்கள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னென்னா, யோசேப்பு இடத்துல போத்திபாருடைய மனைவி யோசேப்பின் மீது குற்றம் சாட்டிய போது அவன் அந்த இடத்துல வாய் திறக்கவில்லை, மௌனமாக இருந்திருக்கிறான். அடுத்து சிறையில் இருந்தபோது போத்திபார் மனைவி தான் நான் ஜெயிலுக்கு வந்ததுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அவளை குறித்து சிறையில் யாரிடத்தும் பேசுனதாக வேதத்தில் இல்லை. அடுத்தபடியாக பார்த்தோன்னா, துன்பத்தில் இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கை படு மோசமான சோகத்தில் இருந்தாலும், துக்கத்தில் இருந்தாலும், வேதனையில் இருந்தாலும் அவன் அந்த சிறையில் அவன் கூட இருந்தவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவனாக இருந்தான். நான்காவதாக பார்த்தீங்கன்னா, யோசேப்பு எகிப்தின் அதிபதியாக இருக்கும்போது தகப்பனை முதன் முதலாக பார்க்குறான். அவன் பார்த்தபோது தகப்பனை ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு அவனுடைய அண்ணன்மார் அவனுக்கு செய்த அந்த செயல்களை தகப்பனிடத்தில் அவன் சொல்லலை. அ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஐந்தாவதாக அவனுக்கு மன்னிக்கிற சுபாவம் இயல்பாகவே காணப்பட்டது. தன் சகோதரர்கள் அவனை வந்து அடித்து கையை கட்டி குழியில் போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்நிய தேசத்தான்கிட்ட விற்று போட்டாங்க. அவன் அங்கேருந்து வந்து அந்நிய தேசத்தில் அவனுடைய வாழ்க்கையில் பயங்கரமான கஷ்டங்களை அனுபவித்தான், வேதனைகளை அனுபவித்தான், சிறைச்சாலையில் இருந்தான். எல்லாத்தையும் அனுபவித்தாலும் இது எல்லாத்துக்கும் காரணம் சகோதரர்கள் தான் அப்படிங்கிறத அவன் தன் தகப்பனிடத்தில் சொல்லலை. அதுக்கு மாறாக தன்னுடைய சகோதரர்களை அவன் மன்னித்தான். அதுக்கப்புறம் எகிப்தில் அவன் ஜனத்தின் அதிபதியாக இருந்தான். அவனுக்கு அதிகாரம் இருந்தது. அதிகாரம் இருந்தபோது அவனா அவன் நினச்சிருந்தா சகோதரர்களை பழி வாங்கியிருக்க முடியும். ஆனாலும் அவன் சகோதரர்களை பழி வாங்காமல் அதற்கு மாறாக அவர்களை அரவணைச்சி அவன் இருந்த வரைக்கும் அந்த தேசத்தில் இருந்து அவங்கள பாதுகாத்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வாழ்க்கையில் அவன் குழந்தை பருவத்தில் இருக்கும்போது அவன் கண்ட அந்த சொப்பனம் நிறைவேறும்படியாக அவன் பொறுமையாக காத்திருந்தான். பாருங்க, பொறுமையாக காத்திருந்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க தகப்பனார் வந்து சகோதரர்களை போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி அனுப்பும்போது ஏற்கனவே சகோதரர்கள் அவன் மேலே கோபமாக இருக்கிறாங்க, அவனை பகைக்கிறாங்க. அப்படி அது வந்து இவனுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் கூட தகப்பன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவன் சகோதரர்களை பார்க்கறதுக்காக போகிறான். அதுக்கப்புறம் அவனுடைய வாழ்க்கையில் முறுமுறுப்பு அப்படிங்கிறது எங்கேயுமே இல்லை. என்ன அப்படின்னா, அவன் ஜெயிலில் இருந்தபோது, சிறைச்சாலையில் இருந்தபோது அவன் சகோதரர்கள் அவனுடைய வாலிப பருவத்தில் அவன் சட்டையில் கழட்டி அவனை குழியில் இறக்கி அவனை அடித்ததோடு இல்லாமல் அவனை வந்து அந்நிய தேசத்தான்ட்ட விற்று போட்டாங்க. விற்று போட்ட போதும் அவன் வந்து அதை பற்றி முறுமுறுக்கலை, அவங்கள்ட்ட வந்து பேசலை. நான் உங்களை பார்க்க வந்தேன், உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்த எனக்கு ஏன் இப்படி செய்கிறீங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட அவன் எதிர்த்து பேசலை, முறுமுறுக்கலை. அடுத்தபடியாக அவன் எல்லா விதத்துலேயும் தாழ்மை உள்ளவனாக இருந்தான். ம் தாழ்மை உள்ளவனாக இருந்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அவன் சகோதரர்கள் அவனுக்கு தீமை செஞ்சாங்க. ஆனால் அவன் அவங்களுக்கு தீமைக்கு தீமை செய்யாமல் நன்மையே செய்தான். அடுத்தபடியாக அவனுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா பாடுகளையும் அவன் பொறுமையாக சகித்து கொண்டான். இறுதியாக பார்க்கும்போது அதனால தான் அவனை சொல்கிறோம், யோசேப்பு கனி தரும் செடியாக இருக்கிறான். அல்லேலூயா. அப்போது யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில் வைத்திருந்த கொண்டிருந்த அந்த நல்ல குணாதிசயங்களை நம்ம எத்தனையோ தடவை தியானிச்சிருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்குதாங்கிறத நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நல்ல குணங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்ததேயானால், நல்ல கனிகள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்ததேயானால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கை சுகமாக இருக்கும். கர்த்தர் நம்மை மேன்மேலும் ஆசீர்வதித்து உயர்த்தி வைப்பார். ஆமேன்.